எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்திய சுதந்திரத்தை கொண்டாடும் இந்த வேளையில் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ஜூலை கலவரத்தில் இலங்கையில் இருந்து உயிர் தப்பி வந்த தமிழர்கள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் முகாம்களில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட நூற்றி பத்து முகாம்களில் கிட்டத்தட்ட எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாருக்கும் இதுவரை இந்திய அரசு குடியுரிமை வழங்கவில்லை. அதே போல இலங்கையில் இருந்து உயிர் தப்பி ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றவர்கள் எல்லாம் குடியுரிமை பெற்று அந்த நாட்டிலே டாக்டராக, இன்ஜினியராக மட்டுமல்ல, அந்த நாட்டில் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் ஆக முடிகிறது. ஆனால் தமிழகத்தில் தப்பி வந்தவர்கள், இங்கு நாம் தொப்புள் கொடி உறவுகள் என்று சொல்கிறோம், ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக அகதிகளாகவே முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்த வித உரிமையும் இல்லாதவர்களாக. அவர்கள் அசையும் சொத்தோ அசையா சொத்துக்களோ கூட வாங்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கும் இருக்கிறது. ஆகவே இந்தியாவில் வாழக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு சிறப்பு முகாமிலும் சரி அல்லது முகாமிலும் சரி அல்லது வெளியில் தங்கியிருப்பவர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும், சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டுள்ள ஐந்து ஈழத்தமிழ் பெண்கள் உள்ளிட்ட ஈழத்தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று நாங்கள் ஈழ தமிழர் ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழு சார்பாக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
இப்போ வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா, ஆஹ் இப்ப இலங்கை தமிழர்கள் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி வாழ முடியல, இந்தியாவுல அதுங்க அவங்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்ல வரீங்களா?
ஆமா, அதாவது வந்து இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக, முப்பது நாற்பது ஆண்டு காலமாக இருப்பவர்கள் இன்னைக்கும் அகதிகளாகத்தான் இருக்காங்க. அவங்க என்னதான் பிரைவேட் காலேஜில் படிச்சா கூட அவங்களுக்கு அரசு வேலை இல்லை. தனியார் நிறுவனங்கள்லையும் அவங்க வேலை பார்க்க முடியாது. ஏன்னா ஈழத்தமிழர்லாம் யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது, முகாம்கள்ல அவங்க தொடர்ச்சியா தங்கி இருக்கணும். அதனால அந்த கட்டுப்பாட்டுனால அவங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
அதே நேரத்துல வெளிநாடுகளுக்கு போன ஈழத்தமிழர்கள் அந்த நாடுகள்ல இன்ஜினியராகவும் கிட்டத்தட்ட ஐந்தே ஆண்டுகள்ல குடியுரிமை கொடுத்துறாங்க.
ம்.
அகதியா பதிவு செஞ்சு ஐந்து ஆண்டுகள்ல குடியுரிமை கொடுத்து அந்த நாட்டுல அவங்க டாக்டரா இன்ஜினியரா பிசினஸ் பண்றாங்க.
ம்.
அந்த நாட்டுல எம்பி ஆக முடியுது, அமைச்சராக கூட ஆகி இருக்காங்க. ஆனா இந்தியால தொடர்ச்சியாக அவர்கள் வந்து ஒரு கார் வாங்க முடியாது, சொந்தமா ஒரு கார் வாங்க முடியாது, ஒரு டூ வீலர் வாங்க முடியாது அவங்க பேர்ல.
எதனால?
அதான் இந்திய அரசு வந்து அது மாதிரியான உத்தரவு போட்டிருக்கு. அவங்கள்ட்ட அசையும் சொத்து, அச அசையா சொத்து, நிலங்கள் எதுவும் வாங்கக்கூடாது, சொந்தமா வீடு வச்சிருக்க கூடாது, சொந்தமா கார் வாங்கக்கூடாதுன்னு இந்திய அரசு உத்தரவு போட்டிருக்கு.
இலங்கை தமிழர்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டுப்பாடு. இப்ப பாத்தீங்கன்னா வெளி மா நாடுகள்லேருந்து இங்கே தஞ்சம் புகுந்த ஆஹ் இஸ்லாமியர்களா இருக்கட்டும், மற்றவங்களுக்குலாம் இந்த கட்டுப்பாடுகள் இருக்குதா?
இல்ல இல்ல அதாவது வந்து அதிகமா வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அகதிகள்னு நீங்க வந்தீங்கன்னா மற்ற அகதிகளுக்கு வந்து இந்திய அரசு குடியுரிமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், பௌத்தர்கள் இவங்க எல்லாருக்குமே குடியுரிமை கொடுக்குறோன்னு சொல்லி குடியுரிமை சட்டத்துல இந்திய அரசு திருத்தம் கொண்டு வந்திருக்கு. ஆனா இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுப்பது தொடர்பா எந்த ஒரு அறிவிப்பும் அவங்க கொடுக்கல, அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் யாரும் கேள்வி கேட்கல. இதனாலதான் நம்ம இப்ப என்ன சொல்றோம்னா, இந்திய குடியுரிமை சட்டத்தை நீங்க எப்படி திருத்தினீங்களோ அதே மாதிரி அதுல இலங்கை தமிழர்களுக்கும் குடியுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தம் கொண்டு வாங்கன்னு சொல்லி நம்ம தமிழக அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறோம், இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறோம். அதுக்கு வந்து இப்ப வந்து நம்ம இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முகாம்கள்ல இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களின் துயரங்களை நீங்க கேளுங்கன்னு நம்ம இலங்கையில இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கோம், மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதே மாதிரி இப்ப நாங்க தொடர்ச்சியாக இந்த போராட்டத்துக்கு அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்ப விடுதலை சிறுத்தைகளோ இல்ல மதிமுகவோ இல்ல அண்ணன் வேல்முருகன் வாழ்வு உரிமை கட்சிகளோ எல்லாரையும் சந்திக்கலான்னு இருக்கோம். சந்தித்து நீங்க உங்க பாராளுமன்ற உறுப்பினர்களை, உங்க சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்க முகாம்களுக்கு அனுப்பி அவர்களுடைய துயரங்களை கேளுங்க அப்படின்னு நாங்க நாங்க வந்து அவர்களை சந்திக்க இருக்கோம். அடுத்த கட்டமா சந்தித்து அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம்னு இருக்கோம். நன்றி.
நன்றி சார்.